உடல் ரீதியாகவும் உணவு ரீதியாகவும் சூட்டை குறைக்கிறதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறது, நீர் நீர் காய்கறிகளை சாப்பிட்றது, அண்ட் இந்த முறைகளை சொல்கிறதுக்கு பல பேர் இருக்காங்க. நம்ம உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கு சிறந்த வழி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல பல வழிமுறைகளை எல்லாம் சொல்லி காமிச்சிருக்காங்க. அன்றாட தொழுகையில தஷ்ஹதுல எதுக்குங்க தரூதே இப்ராஹிம் ஓதுறோம்? சும்மா ஓதிட்டு எந்திரிச்சு போறதுக்கு இல்லைங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நம்ம உள்வாங்கி அவங்க எப்படி சூடை குறைக்கக்கூடிய முறைகளை கையாண்டாங்களோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில பக்குவப்படுத்தணும். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு துவா செஞ்சு காமிச்சாங்க. அவங்கள நெருப்புல தூக்கி வீசும் பொழுது ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் நீயே எனக்கு போதுமானவன், நீயே பொறுப்பேற்பவர்களில் சிறந்தவன் சொல்லி மொத்த முழு பொறுப்பையும் அல்லாட்ட கொடுத்தம்போது அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், நெருப்பே நீ குளிர்ச்சியாகவும் சுகமளிப்பதாகவும் மாறிவிடு அப்படின்னு சொல்லி அந்த நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான் இல்லையா? அந்த மாதிரி நம்மளும் முழுமையா அவனை சார்ந்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற நியூக்ளியஸ்ல இருக்கிற பாஸ்பேட் குரூப்பும் நைட்ரஜன் குரூப்பும், பாஸ்பரஸ் பத்தி எரியும், நைட்ரஜன் குளிர வைக்கும். தன்னால உள்ளுக்குள்ள இருக்கிற நெருப்பு எப்படி உங்க நெருப்பை அணைக்கணும்னு வேலை செய்யும். அதனால உணர்வுகளை முறைப்படி கையாண்டோம்னா சூட்டை குறைச்சிடலாம்.